தினகர அதிகாரத்தில் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண் கண்ணின் பொது உண்பர் நாணென் பரந்தின் மார்பு. ஊடி இருந்தோமெனத் தும்பினார் யாம்தம்மை நீடுவாழ் கென்பார்க்கு அரிது. கோட்புச் சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டியே சூடினீ ரென்று. யாரினும் காதலம் என்றென்ன ஊடினால் யாரினும் யாரினும் என்று. இம்மைப் பிறப்பில் பிரியாமல் என்றென்ன கண்ணிறை நீர்கொண்டான். உள்ளினேன் நெஞ்சேன் மான் என் மறந்தீர் என்றென்னைப் புல்ல கனல். வழுத்தினான் தும்பினேன் ஆவ அழித்தழுத்தல் யாருள்ளி தும்பினீ ரென்று. தும்பச் செருப்ப அழுத்தல் நுறுநுற்றல் எம்மை மறைத்தீரே என்று. தன்னை யுணர்த்தினும் காயும் பிறர்க்குநீர் இன்னீரர் ஆகுதீ ரென்று. நினைத்திரந்து நீக்கினும் காயும் அனைத்துநீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. நன்றி.